சனிபகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடலாமா? நவகிரகங்களில் சனி பகவானை ஆயுள்காரகன் என்று அழைக்கிறோம். அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும். சனீஸ்வரரை போல் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை என்பது ஜோதிட பழமொழி. அதனால் மக்களுக்கு சனி பகவானிடம் சற்று பயம் உண்டு. அவரவர் ராசியில் சனி பகவான் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்பப்படுத்திய சனீஸ்வரன் அந்த ராசிகளை கடந்து அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்துவிட்டு செல்வார் என்பது ஐதீகம். சனி தோஷம். சனி தோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்தி செய்வதால் சனீஸ்வரன் மகிழ்வுற்று தாக்கங்களை குறைத்து பல நன்மைகளை தருவார். இவற்றுள் ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான காலமாகும். சனிக்கிழமை அன்று காலையில் குளித்துவிட்டு வீட்டில் பூஜை செய்து காலை மற்றும் மதிய வேளைகளில் எந்த உணவு வகைகளும் உண்ணாமல் பால் மற்றும் பழம், தண்ணீர் மற்றும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு இரவு வேளை மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு விட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் சனிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நற்பலன்கள் கிடைக்கும். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். சனிக்கிழமை விரதத்தின் பலன்கள்: சகல செல்வமும் கிடைக்கும். சனி தோஷத்தால் ஏற்படும் துன்பத்தின் தாக்கம் குறையும். திருமண தடை நீங்கும். தோஷங்கள் மற்றும் கர்ம வினைகள் குறையும். பாவங்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். சனி பகவானை நேருக்கு நேர் நின்று வழிபடலாமா? புராண கதை. நவகிரகங்களை தனது கட்டுப்பாட்டில் வேலைக்காரர்களாக வைத்து கொடுமைப்படுத்தி வந்தான் இலங்கை வேந்தன் ராவணன். இவன் சூரியன், சந்திரன், செவ்வாய் முதலான 9 கிரகங்களையும் தனது சிம்மாசனத்தின் கீழே அமைக்கப்பட்டிருந்த படிக்கட்டுகளில் படுக்க வைத்து அவர்களின் மார்பின் மீது கால்களை வைத்து மிதித்து கொண்டு அரியணை ஏறும் இறங்கும் வழக்கத்தை கொண்டிருந்தான். இதற்காக நவகிரகங்கள் 9 ஒவ்வொரு படிகளில் வரிசையாக மேல் நோக்கி படுக்க வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் சனி கிரகம் மட்டும் தனது பார்வை பட்டால் கெடுதல் விளையும் என்பதால் மேல் நோக்கி பார்க்காமல் கீழ் நோக்கி குப்புறப்படுத்தியிருந்தது. ராவணன் கொடுமைக்கு முடிவு கட்ட நினைத்த நாரதர் ராவணனின் சபைக்கு வந்தார். அங்கு ராவணன் நவகிரகங்களை தனது காலால் மிதித்து அரியணை ஏறுவதை கவனித்தார். அப்போது ராவணனிடம் நாரதர், ராவணா, உனது கட்டளைகளை மதித்து இந்த நவகிரகங்கள் அனைவரும் மேல் நோக்கி படிகளில் படுத்திருக்கிறார்கள். ஆனால் சனி கிரகம் மட்டும் உன்னை அவமதிக்கும் வகையில் கீழ் நோக்கி படுத்திருக்கிறது, பார்த்தாயா என்று கூற ராவணன் சனி கிரகத்தை மேல் நோக்கி படுக்கச் சொன்னான். தனது பார்வை பட்டால் கெடுதல் விளையும் என்பதை சனி கிரகம் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் ராவணன் கேட்காததால் சனி கிரகமும் படிக்கட்டில் மேல் நோக்கியபடி திரும்பி படுத்தது. ராவணன் தனது காலால் சனி கிரகத்தை மார்பில் மிதித்து ஏறுகையில் சனி கிரகத்தின் கூரூரமான பார்வை ராவணனின் மீது விழுந்தது. அப்போது முதல் ராவணனுக்கு ஏழரை ஆரம்பித்தது. அதன் பின் சில காலங்களிலேயே ராமரின் கையால் வீழ்த்தப்பட்டு மடிந்தான் ராவணன். நாரதரும் தான் வந்த வேலை முடிந்ததை எண்ணி மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து புறப்பட்டார். புராணத்தில் கூறப்படும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சனியின் பார்வை நம் மீது விழாமல் இருப்பதே சிறந்தது என்பதை அறியலாம். சனிக்கிழமை தோறும் நவகிரகம் சுற்றும் பழக்கம் உள்ளவர்கள் சனீஸ்வரனை நேருக்கு நேரு நின்று வழிபடாமல் சன்னதியின் இரு பக்கங்களிலும் நின்று வழிபடலாம். இவ்வாறு வழிபட்டால் சனி பகவானின் கெடுபார்வையில் நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாது. மேலும் ஏழரை சனி, பாத சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி நடைபெறும் பட்சத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் சனி பகவானுக்கு 27 தடவை சுற்றி வந்து எள் விளக்கு ஏற்றி வந்தால் சனி பகவானின் தாக்கம் குறைந்து ஆபத்துகள் விலகும் என்பது ஐதீகம்.